எல்லாருக்கும் வணக்கங்க. இதாங்க படாரன் கம்பெனி ஜூஸ் எல்லாம் இங்கே தாங்க தயாரிக்கிறாங்க. இங்கே வந்தால் விலை கம்மிங்க. இங்கே ஜூஸ் மட்டும் இல்லைங்க, முறுக்கு எல்லாமே இங்கே இருக்குங்க. கம்மி விலைங்கோட நல்லாயிருக்கும். இதான் வாங்கிட்டுருக்குறாங்க எங்கள் வீட்டுக்காரர். இதான் ஃபேக்ட்ரிங்க. என் பையன் கூட இங்கே பரீட்சை லீவில் வேலைக்கு வந்திருக்கிறானுங்க. உள்ளே பெரிய ஃபேக்ட்ரி, நிறையா பேர் நைட்டும் பகலுமே வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. உள்ளெல்லாம் விட மாட்டாங்கங்க. இங்கே முன்னாடியே வச்சு விற்பாங்க. நம்ம வேணா வந்து வாங்கிக்கலாம். சரிங்க, நான் வண்டியில் போகும்போது காமிக்கிறேங்க. அந்த பக்கம் பேக் கேமரா போட்டு என்னென்ன இல்லைங்க. இந்த வீடியோலாம் ஜாயிண்டே பண்ண முடியலைங்க எதுலேயுமே. இன்றைக்கி ஒரு பக்கம் போயிட்டு வந்தேங்க. வீட்டுக்கு போயிட்டு நான் அதை காமிக்கிறேங்க என்னென்னு. எனக்கு வாங்கலைங்க, எங்கள் வீட்டுக்காரர் வாங்கியிருக்கிறாங்க ஃபோனு. நான் ஒன்றும் வாங்கலைங்க. வீட்டுக்கு போயிட்டு நான் அதை காமிக்கிறேங்க ஃபோனை. ம்
போயிடலாம்.
தாங்க ஃபேக்ட்ரி. நைட்டும் பகலுமே இங்கே வேலை செஞ்சுக்கிட்டே தாங்க இருப்பாங்க. நிறையா பேர் இங்கே ஹிந்திக்காரவங்க தான் அதிகமாக வேலை செய்கிறாங்க. ஐயோ, அங்கே உள்ள பூரா லாரிங்க. இதில் பிடிச்சே போட முடியாதாட்டிருக்குது.
ஆ.
பொடாரன் கம்பெனி காமிச்சனாலங்க இந்தாங்க, இந்த ஜூஸ் கம்பெனி தாங்க அங்கே நான் காமிச்சது. நான் அதெல்லாம் ஒன்றாவே ஜாயின் பண்ணி போகிறேங்க. இங்கே தான் பாருங்க, ஒன்றரை லிட்ரு ஜூஸு இது நாற்பத்தஞ்சு ரூபாங்க. இதுவும் நாற்பத்தஞ்சு ரூபா. கருப்பு கலர் இருக்கும், வேணுங்கிற கலரில் நம்ம வாங்கிக்கலாங்க. அப்புறம் இந்த முறுக்கு பாக்கெட்டெல்லாம் முப்பது ரூபா தாங்க. இதே வந்து கம்பெனி பேர் ஓட்டு இதெல்லாம் கொஞ்சம் உடஞ்சதுன்னு வைங்களேன், கம்பெனி பேர் ஓட்டுறது வந்து வாங்கினா ஒரு அறுபது ரூபா வரும்னு நினைக்கிறேங்க. அது ஐம்பது ரூபா அறுபது ரூபா வருங்க. இது பாருங்க, மூணு பாக்கெட்டு முறுக்கு வாங்கியிருக்கிறேங்க. அப்புறம் இது குர்குரே, இது வந்து பத்து ரூபாங்க ஒரு பாக்கெட்டு. மொத்தமாக இதெல்லாமே சேர்த்து இரநூறுவா தாங்க. இது ஒன்றரை லிட்ரு பாட்டிலுங்க ஒன்று ஒன்று. அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் ஃபோன் வாங்கிட்டாங்க. உங்கள் அப்பா ஃபோன் வாங்கியாச்சு பார்த்தியா? காமிச்சிருங்க. அது சரி கொடுங்க. ஐயோ இங்கே வாங்க, இந்த ஃபோன் தாங்க வாங்கியிருக்கிறாங்க. எவ்வளோங்குது?
பதினாலாயிரத்தி ஐநூறுரூவா.
போய் பேசாதீங்க, உண்மையை சொல்லுங்கள். பதினோராயிரங்க ரியல்மி. அப்புறம் வாங்கிட்டு இப்போ தான் உள்ளே வந்தேங்க. வந்தோடனேயுமே வீடியோ எடுத்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி வாங்க பாக்ஸு பதினோராயிரத்தி ஐநூறுரூவா சொல்லி ஐநூறுரூவா கம்மி பண்ணி பதினோராயிரத்துக்கு வாங்கினேங்க. சரிங்க, உன்னை பையனுக்கு இந்த ஃபோனை கொடுத்துட்றேன்னாங்க. சரி, பையன் வச்சுக்கிட்டு வீடியோ எடுக்கும்போது மட்டும் நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிங்க. ஒன்றுமே வரலைங்க. இன்றைக்கி காலையிலேருந்து உட்காந்து சோல்ட்ரு தாங்க போட்டுக்கிட்டு இருந்தேன். போட்டு முடிச்சுட்டு இருந்தேன். அதுக்குள்ளே இவங்க அப்பா வந்து க போகலாம், இன்றைக்கி வேலைக்கு இல்லை, சும்மா தான் இருக்கிற, போய் வாங்கிட்டு வரலாமான்னாங்க. கிளம்பிட்டேங்க. ஓகேங்க, பாருங்கள். இது மாதிரி நீங்களும் எப்படி நான் சொல்கிறது, இங்கே தான் கிடைக்குங்க.
என்னவா?
ஏன் ஃபோன் நல்லா தானே?
இது விலை கம்மியாக, இங்கே கம்பெனி இருக்கிறதுனால கம்மியாக கிடைக்குங்க.
தெரியலையாப்பா, ஃபோனு நல்லா தான் இருக்கண்ணா.
ஆ.
ஆ.
ஓகேங்க, பாய்.